பனிரெண்டு ராசிகளில் அயன சயன போக மோட்ச விரயசனம் எவ்வளோ லென்த்தாக போகும். பன்னெண்டாவது பாவம் அப்படின்னு சொல்லக்கூடிய meenam. மீனத்தில் ஒருத்தர் கிரகம் இருக்குது அப்படின்னா பயணத்தை கொள்வாங்க, நிறைய விரயத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும், போகங்களுக்காக செலவு பண்ணுவாங்க, விரயத்தையும் பார்க்கக்கூடியதாக இருக்கும். அதுதான் வந்து அயன சயன தூக்கத்தோட நிலையும் சொல்ல முடியும். ஸோ இந்த meenam அப்படின்னு சொல்லும்போது இரட்டை மீன்கள், ஒரு மீனோட வாலை இன்னொரு மீன் பிடிச்சிக்கும். புனரவி ஜனனம் புனரவி மரணம். மீன ராசி மட்டும் பார்த்தீங்கன்னா வீட்டில் யாராவது இருக்காங்க அப்படின்னா தாத்தா பாட்டிலையோ இல்லைனாக்கா அதுக்கு முன்னாடி இன்னொரு மீன ராசி கண்டிப்பாக இருப்பாங்க. அதோட தொடர்ச்சி சங்கிலி தான் meenam. ஸோ இந்த meenam எடுத்துக்கும் போது அதில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூரட்டாதி நாலாம் பாதம், உத்திரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு நாலு, ரேவதி ஒன்று ரெண்டு மூணு நாலு. இந்த நட்சத்திரத்தை கொண்டவங்க மீன ராசி. மீன ராசி அப்படின்னு சொல்லும்போது ராசிநாதன் குரு பகவான். மீனத்துக்கு ஜென்ம சனி நடக்குது. மீன ராசியில சனி பகவான் உட்கார்ந்துருக்காரு. ஸோ சனிக்கு கேந்திரத்துல குருவும் சுக்கிரனும் உட்கார்ந்துருக்காங்க. ஸோ ஜாதகரை பொறுத்த வரைக்கும் நிறைவுகள் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய மாதமாக இது இருக்க போகுது. அதே போல் எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒன்பது பிளானட்ஸில் எந்த பிளானட்டும் கெட்ட பிளானட்டும் இல்லை, எந்த பிளானட்டும் நல்ல பிளானட்டும் இல்லை. ஒரு தாயோட கர்ப்பவாசல்லேருந்து ஒரு குழந்தை பிறக்கும்போது அந்த குழந்தையுடைய பாவ புண்ணிய கணக்குப்படி தான் கிரகங்கள் அமர்றாங்க. அதில் இந்த மீனராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் தான் வந்து லாபஸ்தான அதிபதியும், சனி பகவான் தான் வந்து விரையாதிபதியும். தான் சம்பாதிச்சதை தானே செலவு பண்ணிட்டு போகிறது தான் மீனராசி. சேவிங்ஸ் அப்படிங்கிறது வந்து தனக்கு பண்ண மாட்டாங்க, வாரிசுங்களுக்கு பண்ணுவாங்க, பேரம்பேத்தி வரைக்கும் பண்ணுவாங்க. ஸோ இந்த மீனராசிக்கு இந்த ஆவணி மாத பிறப்பு எப்படி இருக்குன்னா சிறப்பாக இருக்குது. ஜென்ம சனி பாட்டி ஒரு கட்டத்தில் இருக்கட்டும், ஆனால் சனி வந்து லக்னத்தில் உட்கார்ந்துருக்கிறது நல்ல ஒரு தொழில் மைண்டை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. என்ன செய்யணும், அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்ற திங்கிங் அதிகமாக இருக்கும். அதே நேரத்தில் எப்பயோ இறந்து போனவங்களை நினச்சி ஃபீல் பண்ணுறதும் ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா சனி தானே ஆயுள் காரகனு, தொழில் சிந்தனையும் உண்டு, மூதாதையர்களை நினச்சி ஃபீல் பண்ணுறதையும் ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ குரு பகவான் நான்காம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறது தன்னோட வருமானத்துக்கான திடமான முடிவை எடுக்கக்கூடிய மாதமாக இது ஏற்படுத்தி கொடுக்க போகுது. ஒரு பெண் தெய்வ வழிபாடு மூலியமாகவோ அல்லது ஒரு பெண் நட்பு மூலியமாகவோ இவங்களுக்கு ஒரு நல்ல செய்தி ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக ஏற்படுத்தி கொடுக்க போகுது. வருமானத்துக்கான கிரகம் பாதகத்தில் போய் உட்கார்ந்துருக்கனால வர வருமானங்கள் இப்போ பத்து லட்சம் வந்தால் கூட ஒம்போதரை லட்சத்துக்கு கணக்கு கரெக்டாக இருக்கும். அந்த ஐம்பதாயிரம் கூட வீட்டு செலவுக்கு அப்படிதான் நான் எடுத்து வச்சேன் அப்படிங்கிறது வந்து ரொம்ப குறைவை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. அது இன்னும் இந்த செவ்வாய் அந்த இடத்த சித்திர நட்சத்திரத்தை கடந்த பிறகு துலாத்துக்குள்ளே வந்துட்டாரு அப்படின்னா சேவிங்ஸ் பழையபடி ஸ்டார்ட் ஆகிடும். அப்போ இப்போ இருக்கக்கூடிய செலவை சுப செலவாகவோ வீட்டுக்கு தேவையான என்னென்ன பொருட்கள் வாங்க வேண்டியது இருக்கோ அதுக்கு பண்ணிக்கிறது நன்மை ஏற்படும். தண்டத்துக்கு விரயத்துக்கு போகாமல் வீட்டையாவது நீங்கள் சரி பண்ணி வச்சுக்கிறது சிறப்பு ஏற்படுத்தி தரும். அதே போல் குடும்ப உறுப்பினர்கள் குடும்ப உறுப்பினர்கள் சொல்லும் போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீட்டுக்குள்ளே நாலு பேர் இருப்பாங்க. இப்போ ட்ரெண்ட் என்ன, நாலு பேரும் நாலு ஃபோனை வச்சுக்கிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. ஆனாலும் ஒரு காலகட்டத்தில் ரெ நாலு பேரும் சந்தித்து பேசக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அந்த நேரத்தில் நிதானத்தை ஹேண்டில் பண்ணுறது சிறப்பாக இருக்கும். பன்னெண்டாம் இடத்துல ராகு, தூக்கம் ரொம்ப கம்மி இல்லையா, தன்னை மீறின தூ தூக்கம் பத்தாத நிலை. இதுதான் இப்போ இருக்க ஒரு பேலன்ஸ்டாகவே இருக்காது தூக்கம். அதுக்கேற்ற மெடிடேஷன் எடுத்துக்கிறது சிறப்பை ஏற்படுத்தி தரும். முயற்சிகள் வெற்றி ஏற்படுத்தி தரும். அதே நேரத்தில் ஒரு நிலம், ஒரு சொத்து உங்களை தேடி வரக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி தரப்போகுது. அதாவது எப்போ பார்த்தாலும் தான் இருக்குது, பேப்பரை திறந்தா இங்கே நிலம் இருக்குது, இங்கே இது இருக்குன்னு ஆடை பார்த்துட்டு தான் இருக்கோம். ஆனால் இப்போ நாலில் குரு இருக்கிறனால உங்களுக்கு ஒரு சொத்து யோகத்தை இந்த ஆவணி மாதம் ஆரம்பித்து வைக்க போகுது. புத்திரர்கள், குழந்தைகள் அப்படின்னு பேசும்போது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வார்த்தை, எனக்கு மட்டும்தான் இப்படி ஒரு குழந்தை பிறந்திருக்கு, என் பேச்சை கேட்கவே மாட்டேங்குது, பிள்ளை பிள்ளைகளால் மனம் வருந்தி இருக்கேன், பிள்ளைங்க வந்து மருமக பேச்சை போயிட்டு கேட்டு போயிட்டாங்க, மருமகன் பேச்சை கேட்டுட்டு போயிட்டாங்க, யாரும் இல்லாமல் தனிமையாக இருக்கேன், அந்த மாதிரி மனசுக்குள்ளே ஒரு புலம்பல் இல்லையா, இவங்க இவங்க எங்கேருந்து என்னை பார்த்துக்க போகிறாங்க, ஒரு நம்பிக்கை இல்லாத தனம், இந்த மாதிரி இருக்கக்கூடிய மைண்ட் செட்டை கொஞ்சம் மாற்றிக்கிட்டு கொஞ்சம் உங்கள் ஏஜுக்கு ஏற்ற மாதிரியான வய மனசை ஏற்று, இது வந்து ஒரு நாற்பது வயசில் இருக்கும்போது ஒரு கவுன்சிலிங் கொடுக்கும்போது சரி பண்ணிக்கலாம். ஆனால் பத்து வயசில் இருபது வயசில் இருக்கிற இந்த எண்ணத்தை வந்து எப்போ நினச்சாலும் மாற்ற முடியாது. அப்போ பேரண்ட்ஸ் வந்து மீனராசி குழந்தைகளுக்கு சப்போர்ட்டாக இருக்க, அவங்களுக்கு கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது ரொம்ப சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். கல்வி நிலையில் ரொம்ப மந்தமாக இருக்காங்க இந்த காலகட்டத்தில் மீனராசி நேயர்கள். அந்த மீனராசி குழந்தைகள் ரொம்ப மந்தமாக இருக்காங்க, இன்ட்ரெஸ்டே இல்லாத மாதிரி இருக்காங்க. பேரண்ட்ஸ் அதை ஊக்குவிச்சு கொடுக்கறது இன்னும் சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆரோக்கியம் அப்படின்னு பேசும்போது பார்த்திங்கன்னா உஷ்ணம் சார்ந்த பிரச்சனைகள், அந்த அக்கி கட்டிகள், அம்மை போடுறது, ஹீட்டுனால என்னென்ன தொந்தரவுகள் இருக்குது அதெல்லாம் ஏற்படுறதுக்குரிய வ அதுலேயும் மெயினாக அம்மையும் அந்த கட்டி உருவாகிறதும் கொஞ்சம் அதிகமாக, ஏன்னா கேது தான் கட்டிக்கான காரக கிரகம் இணைஞ்சு இருக்கிறதுனால உணவு பழக்க வழக்கத்தில் அதிக குளிர்ச்சியான உணவுகளை எடுத்துக்கோங்க. அதிக டென்ஷனை குறைஞ்சி எடுத்துக்கிறது இன்னும் சிறப்பை ஏற்படுத்தி தரும். இல்லற வாழ்க்கையில் அமைதி காத்துறது ரொம்ப சிறப்புங்க. செவ்வாய் நகர்ற வரைக்கும், செவ்வாய் இந்த மாதம் இருபத்தி எட்டாம் தேதி கன்னிலேருந்து துலாத்துக்கு போகிறார். அவர் போகிற வரைக்கும் இல்லற சார்ந்த விஷயத்தில் ரொம்ப அட்ஜஸ்ட்மெண்ட்டாக சைலண்ட்டாக போயிடுறது நன்மை. அதே போல் இந்த நேரத்தில் நீங்கள் வரன் பார்த்து முடிக்கிறதும் பார்த்து எச்சரிக்கையாக செய். ஏன்னா குரு பார்வை இருக்குன்னு சில இடத்துல சொன்னாலும் செவ்வாய் இருக்கும்போது திருமண பாக்கியத்தை முடிக்கக்கூடாது. கன்னி செவ்வாய் வத்தி போயிடும், இல்லைன்னா வாழ்க்கை நிலையில் பாதிப்புகளை கொடுக்கும். ஸோ கவனித்து இருக்கிறது சிறப்பை ஏற்படுத்தி தரும். அடுத்த ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா உத்தியோகம். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லான லைஃபாக இருக்க போது. இந்த மாதிரி சாதாரணமாக தினக்கூலியில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த மாதம் சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த மாதிரி ஷாப் வச்சுருக்கேன் நான், மளிகை கடை வச்சுருக்கேன், சூப்பர் மார்க்கெட் வச்சுருக்கேன், இந்த மாதிரி இருக்கக்கூடிய உத்தியோகத்தை அங்கே செய் வேலை செய்யக்கூடியவங்க கொஞ்சம் நிதானித்து சில ஃபுட்டு சம்மந்தப்பட்டது, பேக்கிங் சம்மந்தப்பட்டது, அதே போல் ஆட்டோ டிரைவர்ஸு இவங்கெல்லாம் இந்த மீனராசியில் பிறந்திருக்காங்க அப்படின்னா இந்த காலகட்டம் கொஞ்சம் கவனமாக இருக்குது. டிரைவிங் லைசன்ஸ்லேருந்தும் சரி, நீங்கள் ஒரு வாடிக்கையாளர் ஏற்றிட்டு போனாலும் அவங்க மூலியமாகவும் தொந்தரவுகள் ஏற்படுத்தி கொடுக்கறதுனால கண்டிப்பாக வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய எல்லை தெய்வத்தை வழிபாடு பண்ணுங்கள், சிறப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா திருமணம் வந்து இந்த மாதம் கொஞ்சம் தவிர்க்கிறது நன்மை ஏற்படுத்தி தரும் மீன ராசிக்கு. அடுத்து சொந்த தொழில் தொழிலை செய்கிறவங்களுக்கு குரு பார்வையும் சுக்கிரன் பார்வையும் இணைஞ்சு இருக்கிறதுனால ரியல் எஸ்டேட்டில் அதிக லாபம் எடுக்கக்கூடிய ராசி மீன ராசி. இடம் சார்ந்து உட்கார்ந்து பதவி வேலை செய்கிறவங்க, அதே போல் ஒரு தொழிற்சாலை, தீப்பெட்டி தொழிற்சாலையாக இருக்கட்டும், சின்ன இந்த வீட்டில் கொடுத்து செய்யக்கூடிய தொழிற்சாலைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கம்பெனிஸ்லாம் இந்த மாதம் சிறப்பாக இருக்கும். ஒரு கம்பெனியால் இத்தனை பேர் ஜீவராசி வாழ்கிறாங்கன்னா இந்த குரு பார்வை வந்து சக்ஸஸை ஏற்படுத்தி கொடுக்கும். பெண்கள் துறை வச்சிருக்கக்கூடிய கம்பெனிஸாக இருக்கட்டும், பெண்களுக்கு உபயோகிக்கக்கூடிய பொருட்கள் காஸ்மெட்டிக்ஸாக இருக்கட்டும், அந்த கம்பெனிஸ்லாம் சிறப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்ததாக லாபஸ்தானாதிபதி ராசியிலே உட்கார்ந்துருக்காரு. மூத்த உடன்பிறப்பு அனுகூலத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. ஒரு பொக்கிஷம், ஒரு பரம்பரை பொருள் உங்கள் கைக்கு வந்து சேரப்போகுது. அது நகையாக இருக்கலாம், இல்லைன்னா ஒரு பெட்டியாக இருக்கலாம். உங்களுக்கு அது நன்மை ஏற்படுத்தி தரப்போகுது. பன்னிரெண்டாம் இடத்துல ராகு, பன்னெண்டு ராசிகளில் வெளிநாடு யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கறது. அந்த வெளிநாட்டு யோகத்துக்கே செலவுகளை குறைச்சி கூட்டிகிட்டு போகக்கூடிய வாய்ப்புகள். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து காசை போட்டு போயிட்டு வாங்க சொல்லுவாங்க. இல்லை வீட்டில் இருக்கிறவங்க பேக்கேஜ் எடுத்து கொடுத்து ரெண்டு பேரும் போயிட்டு வாங்க, இல்லை நீங்கள் போயிட்டு வாங்க, இல்லை தொழில் ரீதியாக ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கறது. வெளிநாட்டு யோகம் பெறக்கூடிய ராசி மீன ராசி. மேலும் இந்த மீன ராசி இந்த மாதம் வெற்றிகள் அமைய நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடு கண்டிப்பாக விஷ்ணு துர்கை. எருமை மேலே, எருமை வாகனத்துக்கு மேலே சங்கு சக்கரமும் சக்கரமும் வச்சுட்டு துர்கை நிற்பா. தாமரை மேலே நிற்கிறவ சிவதுர்கை, இவ விஷ்ணு துர்கை. இந்த விஷ்ணு துர்கைக்கு நீங்கள் பிறந்த கிழமையிலையோ அல்லது நட்சத்திரத்துலேயோ போயிட்டு ஒரு தீபமோ ஒரு குங்கும அர்ச்சனையும் பண்ணுறது ரொம்ப சிறப்பை ஏற்படுத்தி தரும். இது முடியாதவங்க அந்த வாகனம் கொண்ட எருமைக்கு, இல்லைங்க இல்லை எருமையே இல்லைங்க அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா, வாய் பேச முடியாத ஊமைகளுக்கு உங்களால் முடிஞ்ச ட்ரெஸ்ஸோ இல்லை உணவோ கொடுக்கறது சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். நன்றி.